பாதமே போற்றி, நூற்றாண்டை கண்டவனே போற்றி, வேதத்தின் நாயகனே போற்றி, கருணை கடலே போற்றி, குறைகளை தீர்ப்பவனே போற்றி, குருநாதனே போற்றி, பொன்னான மேனியனே போற்றி, முக்காலமும் அறிந்தவனே போற்றி, மாமுனிவனே போற்றி, நடமாடும் தெய்வமே போற்றி, எங்கும் நீங்காதிருப்பவனே போற்றி, எங்கள் பரம்பொருளே போற்றி, பிரசன்ன வதனனே போற்றி, ஞானத்தின் சொரூபமே போற்றி, மகா யோகியே போற்றி, எங்களை நல்வழி நடத்துபவனே போற்றி, கனிவான விழிகளை உடையவனே போற்றி, சகல பாவங்களையும் போக்குபவனே போற்றி, முக்தி அளிப்பவனே போற்றி, அத்வைத தத்துவத்தை நிலைநிறுத்தியவனே போற்றி, பரமேஸ்வரியின் அவதாரமே போற்றி, சகலகலைகளுக்கும் அரசனே போற்றி, எங்கள் வேதனைகளை தீர்ப்பவனே போற்றி, காஞ்சிநகர் வாசனே போற்றி, கருணை வடிவானவனே போற்றி, காருண்ய மூர்த்தியே போற்றி, பிரம்மஸ்வரூபமே போற்றி, பிரத்யட்ச தெய்வமே போற்றி, ஆபத் பாந்தனே போற்றி, அன்னை காமாட்சியின் புதல்வனே போற்றி, எங்கள் ஊழ்வினைகளை அகற்றுபவனே போற்றி, ஜாதி மத பேதம் இல்லாதவனே போற்றி, எல்லோருக்கும் அருள்புரிபவனே போற்றி, கலியுக கடவுள்.